வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. வெறும் 1.5 நாட்களுக்குள் படமாக்கப்பட்ட ஒரு காட்சி 60 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்று வரை நம் நினைவையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பது எத்தகைய அற்புதமான விஷயம். இருவருமே அற்புதமான கலைஞர்கள். எந்தவித பாத்திரத்துக்கும் உயிர் கொடுத்து விடுவார்கள். திருவிளையாடல் படத்தில் கவிஞர் உருவில் சிவனாக சிவாஜியும் ஏழைப்புலவன் தருமியாக நாகேஷும் தோன்றிய அந்த காட்சியைத்தான் சொல்கிறேன் என்பதை இதற்குள்ளாகவே நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இங்கே நாம் சிவாஜி என்னும் மிகப்பெரிய நடிப்பு மேதையை ஒரு நடிகராக பார்க்காமல் ஒரு சிறந்த ரசிகராக சக நடிகரை வியந்து பாராட்டி ஊக்குவிக்கும் ஒரு அற்புதமான கலைஞராக பார்க்கலாம். அந்த காட்சி உருவாக்கப்பட்ட விதம் பற்றி நாகேஷ் தன் வார்த்தைகளிலேயே சொல்வதை கேட்டால் அந்த காட்சியின் மீதும் அதை உருவாக்கிய கலைஞர்கள் மீதும் நமக்கிருக்கும் ஆச்சரியம் மேலும் கூடும் என்பது உண்மை. அந்த காட்சி படம் பிடிக்கப்பட்ட விதத்தை நாகேஷே சொல்கிறார். ஒரு நாள் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் திடீரென்று கூப்பிட்டு, உங்களுக்கு என் படத்தில் 1.5 நாள் வேலை இருக்கு, வர்றீங்களா என்று கேட்டார். ஏ.பி. நாகராஜன் மீது எப்போதுமே அபார மதிப்பும் மரியாதையும் உண்டு. எனவே மறுப்பு சொல்லாமல் சம்மதம் சொன்னேன். அந்த படம் தான் திருவிளையாடல். காலையில் வாசு ஸ்டுடியோவில் படப்பிடிப்புக்கு போய்விட்டேன். தருமி வேடத்துக்கு ஏற்ப நான் தயாரானேன். சிவாஜிக்கு இன்னும் மேக்கப் போட்டு முடியவில்லை என்றார்கள். அப்போது நான் பிஸியாக இருந்த காலகட்டம். ஒரே கம்பெனிக்கு 8 மணி நேரம் கால்ஷீட் தரமாட்டேன். 2 மணி நேரம், 3 மணி நேரம் என்று பிரித்து ஒன்றுக்கும் மேற்பட்ட கம்பெனிகளுக்கு கொடுப்பேன். ஏபிஎன் சொன்னாரே என்று மேக்கப் போட்டு காத்து கொண்டிருந்த நேரத்தில், நான் காட்சியை படிக்கிற கேளுங்க என்று தான் எழுதி வைத்திருந்த வசனத்தில் இருந்து 2 பக்கம் படித்து காட்டினார் ஏ.பி. நாகராஜன். நான் கவனமாக கேட்டுக்கொண்டேன். உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நான் எழுதி இருக்கிறத குறைக்க வேணாம், இதுக்கு மேல உன்னோட இஷ்டப்படி காட்சியை எப்படி வேணுமோ அப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கோ, அதுக்கு உனக்கு அனுமதி இருக்கு என்று சொன்னார் ஏ.பி. நாகராஜன். காட்சியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் என்ற சிந்தனையில் இருந்த நான், சிவாஜி வர நேரமாகுமா என்று உதவி இயக்குநரிடம் கேட்டேன். அவர் ஆமாம் என்று சொன்னார். இயக்குனர் ஏபி என்னிடம், சிவாஜி வர நேரமாகும் போல் இருக்கு, எனக்கு இங்க முடிச்சுட்டு அடுத்த படப்பிடிப்புக்கு போகணும், சிவாஜி வர்ற வரை நேரத்தை வீணாக்காம என்னை வச்சு சோலோவா கொஞ்சம் எடுக்கலாமே என்று சொன்னேன். அதற்குள் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை தீர்மானம் பண்ணிக்கொண்டேன். திருவிளையாடல் படத்தில் நீங்கள் ரசித்து பார்த்த தருமி கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு உத்வேகமாக இருந்தவர் சென்னை மயிலாப்பூரில் நான் சந்தித்த கிருஷ்ணசாமி ஐயர் என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் தெப்ப குளக்கரையில் நின்று மைய மண்டபத்தை நோக்கி அவர் பேசியது எனக்கு மறக்கவே மறக்காது.
You know mister Krishnasamy Iyer என்று அவர் அழைத்தது வேறு யாரையும் இல்லை, தன்னைத்தான். 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குளம் எப்படி இருந்தது? 63 உற்சவம் என்றால் ஊரே ஜே ஜே என்று இருக்கும். தெப்பக்குளத்தில் தண்ணீர் நிரம்ப வழியும். தண்ணீரில் தெப்பம் மிதந்து போவதை பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குமே. இன்றைக்கு குளத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாது. பசங்க குளத்துல கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. அந்த பசுமையான நாட்கள் இனி வருமா? ஊஹும் வராது, இனி வரவே வராது என்று இங்கிலீஷும் தமிழுமாக அவர் தமக்குத்தாமே பேசிக் கொண்டிருந்த அந்த வித்தியாசமான மனிதரை பார்த்து வியந்து போனேன். அவரை நினைவுக்கு கொண்டு வந்து கேமராமேன் சுப்பாராவிடம் எதுவரைக்கும் லைட்டிங் பண்ணியிருக்கீங்க என்று கேட்டேன். இந்த மண்டபம் முழுசும் பண்ணியாச்சு என்றார். இங்கே ஒரு டிராலி போட்டால் மண்டபத்தில் நுழைந்து பேசிக்கொண்டே நடந்து மறுகோடி போய் அங்கே உள்ள படிக்கட்டில் உட்கார்ந்து பேசுவது வரை எடுக்க முடியும் இல்லையா என்று கேட்டேன். ஓ, தாராளமாக எடுக்க முடியும் என்று சொன்னார். இயக்குநரிடம், சார் ஒத்திகை வேண்டாம், நேர டேக் எடுத்துடுங்க என்று சொன்னேன். அந்த சமயம் பார்த்து செட்டில் இருந்த இருவர் தங்களுக்குள் சிவாஜி இப்ப வந்துடுவார், இல்லை வர தாமதமாகும் என்று பேசிக் கொண்டிருந்தது காதில் விழுந்தது. அதையே துவக்கமாக எடுத்துக்கொண்டேன். இயக்குனர் ஆக்ஷன் சொல்ல கேமரா ஓட துவங்கியது. வரமாட்டான், வரமாட்டான், நிச்சயம் வரமாட்டான், எனக்கு நல்லா தெரியும், வரமாட்டான் என வசனம் பேசியபடி உள்ளே நுழைந்தேன். மண்டபத்தின் மறுகோடி வரை புலம்பியபடியே நடந்து போய் அங்கிருந்த படிக்கட்டில் உட்கார்ந்து புலம்பலை தொடர்ந்தேன். மொத்தத்தையும் ஒரே சாட்டில் எடுத்து முடித்தார். ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம் என்று பாராட்டினார் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன். அடுத்த சில நிமிடங்களில் பரமசிவனாக மேக்கப் போட்டு கம்பீரமாக செட்டுக்குள் நுழைந்தார் சிவாஜி. எனக்கும் சிவாஜிக்குமான காட்சியை விளக்கினார் ஏ.பி. நாகராஜன். என்ன புலவரே புலம்புகிறீர் என்றார் சிவாஜி. இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை, பேசும்போது ரொம்ப இலக்கணமா பேசு, ஆனா செய்யுள் எழுதும்போது கோட்டை விட்டுரு என்று சொன்னேன். சிவாஜி ஏபிஎன் பக்கம் திரும்பி, என்ன ஏபிஎன், நாகேஷ் பேசுறது புதுசா இருக்கே என்று கேட்க, நீங்கள் பரமசிவன், அவர் அன்றாடங்காய்ச்சி புலவர், அவர் லெவல் அவ்வளவுதான், ஏதோ புலம்பட்டும் விட்டுடுங்க என்று சொல்லிவிட்டார். சிவாஜி முன்னால் நடக்க நான் அவர் பின்னால் நடந்தபடியே வசனம் பேசுவதாக காட்சி. எனவே நான் பின்னால் வசனம் பேசும்போது வளைந்து நெளிந்து ஆக்ஷன் பண்ணுவதை அவரால் பார்க்க முடியாது. ஒரு வழியாக சொன்ன காலக்கெடுவுக்குள் என் சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடுத்து முடித்தார்கள். சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கு டப்பிங் பேச வேண்டிய கட்டம் வந்தது. ஏபிஎன் திரையரங்கில் டப்பிங் பேசுவதற்காக வந்துவிட்டார் சிவாஜி. நான் சிறப்பாக நடித்திருப்பதாக அனைவரும் பாராட்டினார்கள். ஆனாலும் மிகுந்த சஸ்பென்ஸுடன் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரே விஷயம் காட்சிகளை பார்த்து சிவாஜி என்ன சொல்லப் போகிறாரோ என்பதுதான். டப்பிங் தியேட்டரில் கடைசி வரிசையில் பதற்றத்துடன் காத்திருந்தேன். திரையில் காட்சி ஓடியது. பார்த்து கொண்டிருந்த சிவாஜி காட்சி முடிந்தவுடன் ஏபிஎனை கூப்பிட்டு, இன்னொரு தடவை இந்த காட்சியை போட சொல்லுங்க என்று சொன்னார். சிவாஜி எதற்காக மறுபடியும் இந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. இந்த காட்சி எனக்கு பிடிக்கவில்லை, தூக்கிவிடுங்கள் என்று சிவாஜி சொல்லப் போகிறார் என எனக்கு தோன்றியது. அடடே, நம்முடைய உழைப்பு முழுவதும் வீண்தானா என்ற துக்கம் தொண்டையை அடைத்தது. காட்சி முடிந்ததும் சிவாஜியை நெருங்கினார் ஏபிஎன். சிவாஜியின் உதடுகள் உச்சரிக்கப் போவதை எதிர்பார்த்து காதுகளை கூர்மையாக்கி கொண்டேன். கொஞ்சம் படபடத்தது. இந்த மாதிரி ஒரு நடிப்பை நான் பார்த்ததே இல்லை. நாகேஷோட நடிப்பு ரொம்ப பிரமாதம். தயவு செஞ்சு இந்த காட்சியில ஒரு அடி கூட கட் பண்ணிடாதீங்க. இந்த காட்சியை பார்க்குற அனைவரும் பாராட்டுவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் பொறுப்பில்லாத பையன், டப்பிங் ஒழுங்கா பேச மாட்டான், அவனை கரெக்டா டப்பிங் பேச வையுங்க, ஒழுங்கா பேசலைன்னா வெளியில விடாதீங்க என்று இயக்குனரிடம் சொன்னார் சிவாஜி. இதையெல்லாம் நானும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். சிவாஜியே பாராட்டியது ரொம்ப சந்தோஷம். அவர் மாபெரும் நடிகர் மட்டுமல்ல, அற்புதமான ரசிகர் என்று அன்று நான் புரிந்து கொண்டேன். இது நாகேஷ் அவர்களே தெரிவித்த விஷயம் ஆகும்.